அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்சி சூர்யா என்பவருக்கு. திருச்சி சூர்யா அவர்களே, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, தேமுதிகவையும் தேமுதிகவோட பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் மிகவும் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறீங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு படித்தவர், ஒரு வக்கீல், அந்த இதெல்லாம் விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் ஒருத்தரோட இதை போய் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. இது வந்து படித்தவர்களுக்கு அழகாக என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அதாவது உங்கள் பர ஃபேமிலியை பற்றி சொல்லவே வேணாம். உங்கள் அப்பா வந்து திமுக தேமுதிக திமுகவில் வந்து ஒரு மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர், புரியுதுங்களா? திருச்சி சிவான்னு சொன்னால் அதுக்கு உண்டான ஒரு மதிப்பே முதல்ல தனியாக இருக்கும், சரிங்களா? அவருக்கு பையனாக பிறந்துட்டு எப்படி இப்படி தரந்தாழ்ந்த விமர்சனத்தை வந்து நீங்கள் எல்லாருக்கும் வைக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஏன்னா அவர் வந்து எப்போவுமே வந்து யாரையும் இப்படி பேசினது கிடையாது. ஐயா சிவா வந்து எப்போவுமே இப்படி பேசினது கிடையாது. ரொம்ப உயர்ந்த மனிதர். தப்பான விமர்சனங்களை அவர் யார் மேலேயும் வச்சது கிடையாது, புரியுதுங்களா? இன்னிய வரைக்கும் என்னால் தான் நாடாளுமன்றத்தில் வந்து அவர் தான் முன்னிலையில் இருக்கார், புரியுதுங்களா? அப்படி இருக்க அவரோட பிறப்பு வந்து எவ்வளோ இவ்வளோ கீழ்த்தரமாக போகுதுன்னு தெரியலை. அதுவும் நீங்கள் யாரை பற்றி கீழ்த்தரமாக விமர்சனம் வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உலகெல்லாம் போற்றப்பட்ட தலைவர் கேப்டன் அவர்களோட மனைவி வந்து பிரேமலதா விஜயகாந்த். அவங்கள போய் எதுக்கு இப்போ தரந்தான விமர்சனம், எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வன்மம்ங்கிறது எனக்கு புரியலை. அதாவது ஒரு அளவுக்கு நீங்கள் பேசலாம் சார், அரசியல் விமர்சனங்கிறது நீங்கள் பண்ணுங்க, தப்புன்னு சொல்ல வரல. கூட்டணி பேசுகிறாங்கன்னா அவங்க கட்சி அவங்க பண்ண போகிறாங்க, ஏன் மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிகள்லாம் இல்லவே இல்லையா? அது உங்கள் கண்ணுக்கே தெரியலையா? எதுக்கு இவ்வளோ தரந்தாழ்ந்த விமர்சனத்தை நீங்கள் வைக்கிறீங்க? அதுவும் இப்போ சொல்கிறீங்க அவர் பையன் நாய் வளர்க்குறாரு, அறுபது லட்சம் எழுபது லட்சம். அவன் சொந்த காசில் நாய் வாங்கி சொந்த காசில் வளர்த்து சொந்த காசில் எல்லாம் பண்ணுறாங்க. அடுத்தவனை ஓலையில் அடித்து ஊரில் போட்டு எதுவும் பண்ணலை. அந்த குடும்பமாக அப்பேற்பட்ட குடும்பம் கிடையாது. தான் சொந்த காசில் இன்னிய வரைக்கும் அவர் இறந்தா கூட அதுக்கு இதில் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உணவு தானம் பண்ணுறது எல்லாமே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. கேப்டனோட வரலாறுங்கிறது திரைத்துறையிலேருந்தே இருக்குது, புரியுதுங்களா? எதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமாக ஒரு விமர்சனம் பண்ணுறீங்க? படித்த நீங்கள் தானே, படித்த நீங்கள் உங்கள் வாயில் இந்த வார்த்தையெல்லாம் வரலாமா? உங்கள் குடும்ப பெண்களை போய் ரோட்டுக்கு ராக்கி பஸ் ஸ்டாண்டுக்கு ராக்கின்னு உங்கள் உங்கள் மனைவியும் உங்கள் அம்மாவையும் சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஆ? ஒரு ஒரு விமர்சனத்துக்கு ஒரு எல்லாம் வேண்டாம். விமர்சனம் வைங்க சார், விமர்சனம் வைங்க, அரசியல் விமர்சனமாக வைங்க. எதுக்கு பர்சனல் டாக்கிங்க்கு போகிறீங்க?
ஒருத்தரை பற்றி விமர்சனம் பண்ணணும்னு இருந்தால் நீங்கள் நீங்கள் எதில் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க கட்சியை பற்றி விமர்சனம் வைங்க, கட்சியோட கொள்கையை விமர்சனம் வைங்க. எந்த கட்சி இப்போ கொள்கையோட நடந்துட்டு இருக்கு? எந்த கட்சியில் கொள்கை இருக்குன்றீங்க நீங்கள்? நாங்கள் நெஞ்ச நிமித்தி சொல்லலாம், எங்களோட தாரக மந்திரமே ரெண்டே ரெண்டு தான் கேப்டன் ஆரம்பிச்சு விட்டது போனதில். ஏன்றதை செல்வம் இல்லாதவருக்கே தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நடாங்களே. ஏன்றதை செல்வம் இல்லாதவருக்கேங்கிறத இன்னிய வரைக்கும் நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு வராங்க. தேமுதிக தொண்டர்கள் தொண்டர்களும் சரி, அந்நியாரும் சரி, எல்லாம் பண்ணிட்டு வராங்க. எதுக்கு தரந்தாழ்ந்த விமர்சனத்துக்கு போகிறீங்க? நீங்கள் பேசுகிறத பார்த்தா ரொம்ப அருவருப்பாக இருக்குது. எப்படி வக்கீலுக்கு படிச்சுட்டு இவ்வளோ தரந்தாழ்ந்த விமர்சனத்தை உங்களால் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. நாடே போற்றக்கூடிய தலைவர் சார், அவர் அடக்கம் பண்ணாங்க சார். அந்த அந்த சாவை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க. ஏதோ அப்போ முதல்ல அவர் இறந்து போயிட்டாரு, அவரை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்தீங்களா? தப்பான விமர்சனத்தை உங்களுக்கு வைக்க யார் சார் இது கொடுத்தது? ஒரு ஒரு ஊடகவியலாளர்னு நீங்கள் என்ன வேணாலும் பேச பேசுவீங்க, கேட்டுட்டு இருப்பாங்களா எல்லாருமே? ஒரு விமர்சனத்துக்கு ஒரு தகுதி வேண்டாம், ஒரு அருகதை வேண்டாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமாக இருப்பீங்க. சட்டம் படித்த நீங்கள் வந்து ஒரு ஒரு தவறான கருத்தை வந்து நீங்கள் வெளியிடுறீங்களே, அவங்க பத்து நாளைக்கு முன்னாடி உள்ளதுக்கு உங்களுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? அதுவும் என்ன, ஒரு பெண்ணை எப்படி விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படி விமர்சனம் பண்ணுறீங்க. பஸ் ஸ்டாண்ட் கிரக்கிங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க. அந்த பையன் வந்து கோயம்பேட்டில் வந்து நாயை வளர்க்குறாங்கன்றீங்க, டெம்போவில் கொண்டு போகிற அவங்க சொந்த இடம் சார் அது. அடுத்தவன் இடத்த பிடுங்கி வைக்கல. கேப்டன் உழைச்சி நடித்து சம்பாதிச்ச காசில் கட்ட மண்டபம், அதில் ஏசி போட்டிருப்பாங்க, அவங்க எது வேணாலும் போட்டிருப்பாங்க. அங்கே நாய் பண்ணி எதை வேணாலும் அவங்க உள்ளே விடுவாங்க, அது அவங்களோட சௌரியம். அடுத்தவன் சொத்துல உள்ளே விட்டுட்டு இருக்காங்க, தானோட தன்னோட சொத்துல தானே உள்ளே வச்சிருக்காங்க நாய் பண்ணியெல்லாம். இதை கேட்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது சார்? அவங்களோட சொத்துல என்ன வேணாலும் பண்ணலாம் சார். அடுத்தது காலேஜ் விஷயத்துக்கு போகிறீங்க. காலேஜில் டிஎம்கே கரண்ட்டை விற்கிறான், ஏடிஎம்கே கரண்ட்டை விற்பனைன்னு வரும்போது டிஎம்கே கரண்டா ஏடிஎம்கே கரண்ட்னு பார்க்கறது கிடையாது. சொத்து அவங்க சொத்து, அவரோட சொந்த சொத்தை அவர் உழைப்பால் ரத்தம் சித்தி சம்பாதிச்ச சொத்து. எவன்கிட்டையும் அடிச்சு பிடுங்கல, எவன் வீட்லையும் போய் கட்ட பஞ்சாயத்து பேசல, எவன் பொண்டாட்டி ஜாலியாக இருக்கல. ஒரிஜினலாக சம்பாதிச்ச சொத்துலேருந்து தான் அதை பண்ணுறாரு. புரியுதுங்களா இல்லையா? கேடு கட்டத்தனமான விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒழுங்கா இருக்கோமாங்கிறீங்க பாருங்க சார். தயவுசெய்து யார் குடும்பத்தை பற்றி யார் பேசுறது? உலகமே போற்றக்கூடிய தலைவர் இன்னிய வரைக்கும் அவர் பேரில் கெட்ட பேர் ஏதாவது இருக்கா? இல்லை இவங்க தான் யாராவது அடிச்சு பிடிங்கி திங்கிறாங்களா? கூட்டணி கட்சின்னு இருந்தாலே ஏன் சார் இவ்வளோ அரசியல் விம விமர்சகராக இருக்கீங்க, இவ்வளோ பண்ணுறீங்க, ஒவ்வொரு கூட்டணியிலையும் கட்சி பேரம் பேசுறது இல்லையா? பேரம் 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 பேரம்னா என்ன பேரம்? எல்லா கட்சியிலையும் தான் சார் நடக்குது. கூட்டணி பேர் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஒரு இடத்துல பேசுகிறாங்க, ரெண்டாவது இடத்துல பேசுகிறாங்க. என்னமோ உட்காந்து நீங்கள் நேரில் பார்த்தா மாதிரி எல்லா இடத்துலையும் பொட்டியை விரிக்காங்க, எல்லா இடத்துலையும் துண்டை விரிக்கிறாங்கன்னு வாய் இருக்குங்கனால என்ன வேணாலும் பேசிடலாமா?
விமர்சனம் பண்ணுங்க சார். விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ரைட் இருக்குது. ஆனால் தப்பான விமர்சனத்தை வைக்காதீங்க. உங்கள் குடும்பத்துலையும் அம்மா இருக்குது, தங்கச்சி இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, எல்லாமே இருக்காங்க. பெண்கள் உங்கள் குடும்பத்துலையும் இருக்காங்க. அந்த பெண்களை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறதுக்கு விமர்சிக்கிறதுக்காக படிச்சிங்க? சட்டம் படிச்சு நீங்கள் ஒரு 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 குடும்பத்தில் உள்ள பெண்ணை இப்படியா விமர்சிப்பீங்க? பஸ் ஸ்டாண்ட் கிராக்கி பழைய கிராக்கின்றீங்க. அவங்க போய் துண்டை விரிச்சு படுத்து படுத்து தான் நீங்கள் பார்த்தீங்களா? ஆ? ஊடகவியலாளங்க கண்டாகிறதையும் நீங்கள் வெளியிடுவீங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணுமா தேமுதிக தொண்டர்கள் கேட்குறேன். அரசியல் மாண்புன்னு ஒன்று இருக்குது சார், அதை முதல்ல கடைப்பிடிங்க. ரோடோரத்தில் தெருவோரத்தில் இருக்கிற தெருப்பொறுக்கி பேசிட்டு போவான் அந்த வார்த்தையெல்லாம். நீங்கள் பேசுகிற வார்த்தையெல்லாம் ஒரு வக்கீலுக்கு படிச்சுட்டு தெருப்பொறுக்கித்தனமாக இப்படிலாம் பேசக்கூடாது சார். முதல்ல நீங்கள் விமர்சனம் வைக்கிற மாதிரி வைக்கலாம். ஒருத்தர் மேலே பர்சனல் அட்டாக் நீங்கள் திணிக்கிறீங்க. நீங்கள் அரசியல் கருத்து மாதிரி இது சொல்லுறீங்க, அது பர்சனலாக நீங்கள் வெஞ்சனாக எடுக்கிற மாதிரில இருக்குது. அந்த குடும்பம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? அந்த குடும்பம் நீங்கள் சோத்தில் சோத்தில் வர்றது தான் மண்ணை வாரி வச்சுச்சா? இல்லை உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக அவங்க துரோகம் பண்ணாங்களா? எதுக்கு சார் அந்த குடும்பத்து மேலே இவ்வளோ வன்மம் உங்களுக்கு? ஒரு சில பத்திர த பர்சனலாக தரக்குறையாக பேசுறது உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை முதல்ல கொடுத்தது? சாவை கொச்சப்படுத்துறீங்க, அதுக்கடுத்து அந்த அம்மாவை கொச்சப்படுத்துறீங்க, அதுக்கடுத்து அவங்க பையன் ப அந்த பையன் வளர்ப்பை பற்றி கொச்சப்படுத்துறீங்க. அநாகரிகமாக இல்லை? படிச்ச இப்படி பண்ணலாமா? ஒரு படித்த படிப்புக்கு படிப்பை மறந்துட்டு கேவலம் காசுக்காக இந்த இந்த முன்னிலை உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. மொத்த அரசியல் கட்சி எதை வேணாலும் பற்றி பேசுங்க சார், நாங்கள் எதையுமே சொல்ல போகிறதில்ல. எப்போ பார்த்தாலும் தேமுதிக நீங்கள் அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் வன்மத்தை அரசியல் ரீதியாக நீங்கள் பார்க்குறது இல்லை, ஒரு வன்மம் மாதிரி கக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப கேடுகெட்ட செயலை பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஒரு அரசியல் விமர்சனத்தை அரசியல்வாதி பாரு, அரசியல் விமர்சகராக வைங்க. கேடு கட்டத்தனமாக பொழப்பு நடத்துறது, எச்சி பொழப்பு நடத்துறதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. இது சட்டப்பூர்வமாக உங்களை நடவடிக்கை எடுக்கலாம் சார். டெஃபமேஷனே போடலாம். அவதூறு வழக்கு நீங்கள் எல்லாம் அவதூறாக பேச, பெண்மை அவதூறாக பழக்கிறதுக்கு உங்கள் சட்டம் தெரியாதவர் கிடையாது. நீங்கள் எவ்வளோ கேஸ் பார்த்துருப்பீங்க, உங்கள் தரப்புலையும் இதெல்லாம் நடக்குது. புரியுதுங்களா இல்லையா? சட்டப்பூர்வமாக உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஒவ்வொரு தொண்டனுக்கும் அதுக்கு உரிமை இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்மைக்கு எதிராகவும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராகவும் ஒருத்தரோட தன்மானத்தை இது பண்ணுற வகையிலும் இது பண்ணுற வகையிலும் ஒருத்தரோட புகழ் பேரை கெடுக்கிற லெவலுக்கு இருக்குது. இதுக்கே உங்கள் மேலே மானநஷ்ட வழக்கு போடலாம். சட்டப்பூர்வமாக உங்களை நடவடிக்கை எடுக்கலாம் சார். இது சட்டத்தில் இடம் இருக்குது. நானும் ஒரு வக்கீலான்னு சொல்கிறேன். ஒரு விமர்சனத்தை நாகரிகமாக வச்சு பழகுங்க, பொறுக்கித்தனமாக வச்சு பழகாதீங்க சார். அஸ் அட்வொகேட்டாக நான் உங்களுக்கு அதை தான் அட்வைஸ் பண்ணுறேன். வழக்கறிஞர் வழக்கறிஞர் மாதிரி நடந்துக்குங்க. தெருவோரத்தில் இருக்கிற பொறுக்கி மாதிரி விமர்சனத்தை வைக்காதீங்க சார். ஒருத்தர் மேலே பர்சனல் விமர்சனத்துக்கு எப்போவுமே கொண்டு போகாதீங்க சார். அது நமக்கே நல்லது கிடையாது.
இது ஒரு எச்சரிக்கை பதிவாக உங்களுக்கு விடுறேன். இனி மேற்கொண்டும் தேமுதிகவையோ அந்நியாரையோ இல்லை இளைய கேப்டனை பற்றி நீங்கள் தப்பான விமர்சனங்கள் பண்ணீங்கன்னா சட்டப்பூர்வமாக உங்களை சட்டப்படி நாங்களே நடவடிக்கை எடுப்போம் சார். கழகத்தின் சார்பாகவும் சரி, என் சார்பாகவும் சரி, டேரெக்டாக நானே நடவடிக்கை எடுப்பேன். அதுக்கு விமர்சகராக ஒரு நல்ல விமர்சனத்தை முன்வைங்க. தப்பான விமர்சனத்தை முன் வச்சு தப்பான ஒரு விமர்சனத்தை எப்போவுமே கொண்டு போகாதீங்க. அது நமக்கே நல்லதில்லை. படித்த படிப்புக்கும் நல்ல நல்லதில்லை. ஒரு நல்ல குடும்பத்தில் நம்ம பிறந்ததுக்கும் அந்த அருகதை இல்லாமல் போயிடும். இனிமேற்கொண்டு இப்படி பேசாமல் இருப்பீங்கன்றதுக்கு என்னோட வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கை பதிவாகவும் வைக்கிறேன். இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா சட்டப்பூர்வம் உங்களை நானே நடவடிக்கை எடுப்பேன் சார். தேமுதிக சார்பாகவும் என் சார்பாகவும் நானே நடவடிக்கை எடுப்பேன். நன்றி, வணக்கம்.